Hi friends, welcome back our channel. ச ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நம்ம ஜனசதாப்தியில் ட்ராவல் பண்ணேன். அதோட எக்ஸ்பீரியன்ஸும் நான் ஷேர் பண்ணுறேன். ஆல்ரெடி நம்ம காணொலி பண்ணியிருப்போம், இருந்தாலும் இது கொஞ்சம் டிஃபிகல்ட்டான விஷயம்தான் நான் அப்சர்வேஷன் பண்ண வரைக்கும். இப்போ உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதம் முன்னாடி பார்த்தீங்கன்னா சோழனோட நேரமும் மாற்றப்பட்டது. சோழன் சோழன் வந்து பதினோரு மணிக்கும் ஜனசதாப்தியும் பதினொன்று பத்துக்கு அஞ்சுக்கும் கேப் கொடுத்துருக்காங்க. இப்போ என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அன்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா சோ ஜனசதாப்தி உள்ளே வரும்போது சோழன் கிளம்பியாச்சு. எங்களுக்கு பின்னாடி வந்து ரோக்கோ ரிவர்சல்லாம் இருந்துச்சு. அப்போ எப்போனா ரொம்ப பல நாள் பல வருடங்களுக்கு முன்பு. இப்போ அப்படிலாம் கிடையாது. லோக்கோ ஜனசதாப்திக்கான லோக்கோ வெளில அவுட்டில் நின்னாச்சு, வந்து கப்பல் பண்ணிட்டாங்க. பதினொன்று இருபதுக்குலாம் எங்களுக்கு வண்டி கிளம்பியாச்சு. கரெக்டாக பதினொன்று இருபதுக்கு வண்டி கிளம்பியாச்சு. அப்போது சோழன் பார்த்தீங்கன்னா அப்புறம் பொன்மலையை தாண்டுறாரு என் தலைவர். வண்டி எங்கள் எங்கள் வந்து ஜனசதாப்தியோட லோக்கோ பைலட் என்ன ஆனதுன்னு தெரியல, வெறி கொண்டதான் ஓட்டினார். ஆனாலும் ஓட்டினாலும் ஓவர்டேக் பண்ண முடியாதுன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு. ஏன்னா ஜனசதாப்திக்கான எஸ்டிமேட்டட் டைம் பார்த்தீங்கன்னா ஒன்று முப்பது தான் மயிலாடுதுறைக்கு. ஸோ அது வரைக்கும் பின்னாடியெல்லாம் போகணுன்னு, அதாவது சந்திரமுகி படத்தில் சொல்லுவாங்கள்ல, சிவப்பு காய் போடு கூடவே கருப்பு காயும் போடுற மாதிரி நாங்கள் ஜன சோழனுக்கு பின்னாடியே தான் நாங்கள் வந்துகிட்டு இருந்தோம். பட் சோழனு வந்து அதுக்கு நான் ஒரு பேர் வச்சுருக்கேன், தயவுசெய்து நான் தப்பாக நினச்சிக்காதீங்க, பேர் கட்ட வண்டின்னு. அந்த அளவுக்கு உருட்டுறாருப்பா. நாங்கள் வண்டி எடுத்தது இருபது நிமிஷம் லேட்டு. நான் பார்க்கும்போது வண்டி அப்புறம் பொன்மலையே தாண்டு. எங்கள் லோக்கோ பைலட் வெறி கொண்டு ஓட்டுறாரு, அடித்து நவுத்திட்டு. அதுக்கப்புறம் இவர் திருச்சிலேருந்து கொஞ்சம் ஸ்லோவாக தான், பொன்மலை வரைக்கும் ரொம்ப ஸ்லோ தான். அதுக்கப்புறம் எடுத்தாரு பாருங்க ஒரு வேகம், வே வேகம் விவேகம் தான் எடுத்து நான் பார்க்கும்போது அப்போலாம் பூதலூருக்குள்ளே என்ட்ரடு. எங்கள் தலைவன் வண்டி பிக்கப்பு. அப்படியே பூதலூருக்குள்ளே நான் வரும்போது அயனாபுரம் அங்கே வந்தாச்சு. அயனாபுரத்துலேருந்து ஸ்லோ. சரி, நான் பூதலூரில் ஓவர்டேக் பண்ணிடுவாங்கன்னு அந்த அளவுக்கு கிளியரன்ஸ் இருந்துச்சு. சரி பண்ணிடுவாங்கன்னு. முன்னாடினா எப்படியும் சிக்னல் பார்த்தீங்கன்னா வண்டி பூதலூர் சோழன் வந்து பூதலூர் போகும்போது சிக்னல் கொடுப்பான். எங்களுக்கு பொன்மலைக்கு போகணுன்னா சிக்னல் கொடுத்தாச்சு. ஸோ நாங்கள் பின்னாடியெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு போனோம். ஒரு நல்ல ஒரு எக்ஸ் நல்ல ஒரு ஜேர்னினா ஜனசதாப்தியில் பொறுத்த வரைக்கும் ஜேர்னி எக்ஸ்பீரியன்ஸ் சூப்பருங்க. அல்டிமேட் ஸ்பீடு தான் வேறு லெவலு. ஆனால் சோழன்னு அந்த அளவுக்கு தான் இல்லை என்னை பொறுத்த வரைக்கும். உருட்டு உருட்டுன்னு செம உருட்டு, அப்பா ஸ்டாமின்னு இருக்குது அந்த அளவுக்கு. ஏன்னா ஜனசதாப்தி டைமிங் மாற்றிருந்தாலும் ஓவர்டேக் தான் புதலூரில், அதை பண்ண விடலை. சரி, புதலூரில் எங்களுக்கு அயனாபுரத்தில் நாங்கள் ஸ்லோ பண்ணுறோம், ஸ்லோவாக போகிற வண்டி. அவங்க பூதலூர் தாண்டி தஞ்சாவூருக்குள்ளே போகும்போது நாங்கள் அப்போ தான் எங்களுக்கு கிளியரன்ஸ் கிடைக்கிது.
நாங்களும் தஞ்சாவூருக்குள்ளே போயாச்சு. அவன் தஞ்சாவூருக்குள்ளே போகும்போது நாங்கள் தஞ்சாவூர் அவுட்டரில் நிற்கணும். அந்த அளவுக்கு தான் டிஸ்டன்ஸ் எங்களுக்கும் அவங்களுக்கும். ஓவர்டேக் பண்ணணும்னு நினச்சா ஓவர்டேக் பண்ணியிருக்கலாம், பண்ண விடலை. சரி, இங்கேருந்து நாங்கள் ஜனச ஜனசதாப்தி எக்ஸ்பிரஸ் இதுக்கு உள்ளே வந்துடுச்சு. எங்கே தஞ்சாவூருக்கு. எங்கள் தலைவர் அப்புறம் திட்டைக்கு போகிறாரு. எங்களுக்கு எங்களுக்கு கிளியரன்ஸ் கொடுத்தாச்சு கிளியரன்ஸ் கொடுத்தாச்சு. உடனே நின்று ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வண்டி கிளம்பிடுச்சு. பன்னெண்டு இருபதுக்கு உள்ளே என்டர், பன்னெண்டு இருபத்தி ரெண்டுக்கு தான் கிளம்பியாச்சு. அந்த அளவுக்கு ஒரு வேகம்தான். நாங்களும் பார்த்துக்கிட்டே இருக்கோம். சரி, பாபநாசம் வண்டி உள்ளே போகும்போது நாங்கள் இதை தாண்டிட்டோம், ஐயனா ஐயம்பேட்டை கிட்டே வந்தாச்சு. அவன் கும்பகோணம் வரும்போது இங்கே கும்பகோணத்தில் தான் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, செங்கோட்டை எக்ஸ்பிரஸ் கும்பகோணத்தில் கிராசிங் போட்டாச்சு. ரெண்டு வண்டியுமே சோழன் நாங்கள் கும்பகோணத்தில் கிளம்பும்போது நாங்கள் கும்பகோணம் உள்ள என்டர்டு. ஸோ செங்கோட்டை எக்ஸ்பிரஸ் ரெண்டு ஒரு இருபது நிமிஷம் வண்டி இதில் அல்ட்டு. எங்கன்னா கும்பகோணத்தில் அல்ட்டு. இந்த காணொலியே கொடுத்துருப்பேன், நீங்களே பாருங்கள். ஆடுதுறை இங்கேருந்து ஆடுதுறையில் அன்றைக்கி தான் ஒரு இன்ட்ரெஸ்ட். ஆடுதுறையில் உள்ள ரெண்டு சோழனுமே ஆடுதுறையில் கிராசிங்கு. சரி, நாங்கள் நடுவில் பூந்துடலான்னு பார்த்தோம். குறுக்க இந்த கௌசிக் வந்தான்னு மாதிரி கடைசியில் எங்களுக்கு ஆப்பு வச்சுட்டாங்க. வண்டி அந்த சோழன் நம்ம சென்னைக்கு போகிற சோழனுக்கு கிளியரன்ஸ் கொடுத்தாச்சு. எங்களுக்கு மெயின் லைன்லேயே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அதுவும் உள்ளே அப்போ வந்து குத்தாலம் தாண்டோன்னே எங்களுக்கு கிளியரன்ஸ் கிடச்சிச்சு. ஸோ அங்கே வெயிட் பண்ணோம். இப்படியே போய் கரெக்டாக என்ன டைம் இருக்கோ அந்த டைமுக்குள்ளே தான் என்டர்டு. சோழன் எக்ஸ்பிரஸ்னால தான் ஜனசதாப்திக்கு பெரும் விஷயம். சோழன் எக்ஸ்பிரஸ் என்னை பொறுத்த வரைக்கும் பழைய டைமுக்கே கொண்டு வரலாம். அந்த பத்தே கால் டைம் என்பது நல்ல டைமு. பதினோரு மணி என்பது மயிலாடுதுறைக்கு வர்றதுக்கே ஒன்றரை மணி ஆகிக்கிறது. இதனால் ஜனசதாப்திக்கும் பெரும் பிரச்சனையாக இருக்குது, சோழனுக்கும் மிகவும் பிரச்சனையாக இருக்குது. இந்த ரயிலின் நேரத்தை பழைய நேரமாக கொண்டு வந்தால் நல்லாயிருக்கும். அப்படி கொண்டு வரலன்னா அதுக்கு முன்பாக ஒரு ரயிலானது இயக்கலாம். இந்த பத்தேகால் ஸ்லாட் ஒன்று இருக்குது. இந்த பத்தேகால் ஸ்லாட்டில் வந்து ஜோ சோழன் கிளம்புற ஸ்லாட்லேயே பழைய ஸ்லாட் ஒன்று போடலாம். அப்படி இல்லைன்னா ஒம்பது முப்பத்தஞ்சு ஸ்லாட் ஒன்று போடலாம். அதை போட்டிங்கன்னா திருச்சியிலேருந்து சென்னைக்கு ஒரு பகல் நேரத்தில் தாம்பரம், சரி சென்னை வேணாம், தாம்பரத்துக்கு பகல் நேரத்தில் ஒரு இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸ் மாதிரி விடலாம். ஏன்னா சோழன் இந்த அளவுக்கு உருட்டிட்டு போனான்னா க கஷ்டம். ஏன்னா எல்லா ஸ்டாப்பிங்ஸ் கூட சோழனுக்கு, நான் குறை சொல்ல விரும்பலை, எல்லாருக்கும் பயண அளவுக்கு தான் இருக்குது. இந்த மாதிரி ஒரு முன்னாடி விட்டாங்கன்னா பாதி பேர் இதுலேயும் நம்ம ட்ராவல் பண்ணுவோம் உங்களுக்கு. ஸோ இது வந்து என்ன, இது ரேக் இல்லைன்னா கூட இப்போ ரேக்கு இருக்குது. இப்போ எங்கன்னு பார்த்தீங்கன்னா அவுரா ரேக் இருக்குது பாருங்கள். அது வந்து திருவரம்பூர்லலாம் நிப்பாட்டி வச்சுருக்காங்க. அந்த ரேக்கை பயன்படுத்தி வாரத்துக்கு ஒரு மூணு நாள் அது என்றைக்கு ஹவுராக்கு போகலையோ அந்த ஒரு வாரத்துக்கு மண்டே டியூஸ்டேன்னு சம்திங் ஒரு மூணு நாள் ஒரு ட்ரிப்பு மாதிரி போட்டாங்கன்னா ரயில்வேக்கும் ஒரு வருவாய் கிடைக்கும், பயணிகளுக்கும் தஞ்சாவூர் கும்பகோணம் பயண மயிலாடுதுறை மக்களுக்கும் ரொம்ப ஒரு பயனுள்ளதாக இருக்கும். இது என்னோடய தனிப்பட்ட கருத்தில் சொல்கிறேன். ஸோ நான் ஜனசதாப்திக்கு பொறுத்த வரைக்கும் பத்துக்கு ஒம்பது கொடுத்துருவேன். வெரி வெரி வே ஜேர்னி என்பது செம்ம ஜேர்னி, அல்டிமேட்டுன்னு நான் சொல்லுவேன். பழைய கோச்சாக இருந்தாலும் சும்மா தாறுமாறு சவுண்ட் உள்ளே உட்கார கன்வீனியன்ட் கன்வீனியன்ட் உள்ளே உட்காந்துருக்கும் போது இது தெரியும், அடிலேஷன் தான் தெரியல, சீட்டிங் கம்ஃபர்டபுளாக இருக்குது. பட் லாங் ஜேர்னிக்கு அந்த சீட்டு ஒத்து ரொம்ப கிட்டக்க இருக்குது, லாங் சீட்டுனா ரொம்ப ஒத்து வராது, என்னால் ரொம்ப நாள் உட்கார முடியல, அது அந்த மாதிரி தான் இருந்துச்சு சீட்டிங் இது. பட் ஜேர்னி என்பது நான் சோழனுக்கு ஜனசதாப்தின்னு சொன்னால் நான் ஜனசதாப்திக்கு தான் டென் அவுட் ஆஃப் நைன் கொடுப்பேன். சோழனுக்கு என்னென்னா ஸ்டாப்பிங்ஸ் கூட, ஸோ அதனால் அதை நம்ம ஒன்றும் குறை சொல்ல முடியாது. பட்டு பிக்கப் வைஸ்ன்னு பார்க்கும்போது ஜனசதாப்தி தான் அல்டிமேட்டு. அதனால் அன்றைக்கி ஜேர்னி என்பது எனக்கு மறக்க முடியாத ஜேர்னி, செம்ம ஜேர்னி. என்னால் லை இதில் அந்த நேரம் தெரியல எனக்கு. ஸோ அதுக்கு எனக்கு ஒரு என்ன ஆகுன்னா, சோழனுக்கு முன்பாக ஒரு ரயில், அதாவது வைகைக்கும் இங்கே நம்ம கிளம்புறதுக்கும் ஒரு ரயில் வேணால் மெய் நீங்கள் மெயின் லைன் பாதைக்கு ரயில் வசதி சென்னைக்குன்னு என்பது திருச்சியிலேருந்து க கணக்கு பண்ணால் கூட கம்மி. ஆனால் நீங்கள் விருதாச்சலம் பாதை எடுத்துக்கிட்டிங்கன்னா அதிகம். ஸோ வைகை இருக்குது, வந்தே பாரத் இருக்குது, அப்புறம் வீக்லி எக்ஸ்பிரஸ், இது மாதிரி வசதியாக இருக்குது. நம்ம பாதைக்கு ரயில் போக்குவரத்து மிகவும் குறைவு. ஸோ இந்த ஹவுரா ரேக்கை பயன்படுத்தி வாரத்துக்கு ஒரு மூணு நாள் இதை பயன்படுத்தணும்னா டெல்டா பகுதிக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ஸோ அன்றைக்கி ஜேர்னி எக்ஸ்பீரியன்ஸை கூட நான் ஷேர் பண்ணேன். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க ரொம்ப மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த காணொலி பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களை அடுத்த ஒரு காணொலி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.